ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் நம்ம அம்மி போட்டு முடித்தாச்சு. பாருங்கள், இப்படி தான் வந்திருக்கு. நம்ம அட்டையெல்லாம் உள்ளே வச்சு அழகாக பண்ணியிருக்கோம். இந்த பக்கத்தில் கொஞ்சம் சின்னதாக இருக்குது, இந்த பக்கத்தில் கொஞ்சம் விரிஞ்சு இப்படி வருது. அம்மி இப்படி தான் வரும். அதே மாதிரி அழகாக நமக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம குழவி செய்யறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பாருங்கள், இந்த ரெண்டு பாசியுமே வேணும் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல நம்ம ஒரு டொயின் எடுத்து வச்சுக்கிடலாம். ஒரு மூணு மூன்றரை அடிக்கு போல் ஒரு டொயின் எடுத்துக்கிட்டு நம்ம முதல்ல என்ன செய்யணும், இதில் தான் ஒரு ஆறு பாசி போடணும். சிவப்பில் ஒரு ஆறு பாசி போட்டு கடைசியாட்ட ஆறாவது பாசிக்குள்ளே ஒரு பாசியை விட்டு எடுத்துடணும். போட்டுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், ஆறு பாசி போட்டிருக்கேன். இனி இதில் நம்ம கடைசியாட்டு போட்ட பாசிக்கு உள்ளோடி இந்த பக்கத்தில் உள்ள டொயினை நம்ம கொடுத்து எடுத்துக்கிடலாம். இப்படி வச்சுட்டு இந்த பக்கத்தில் உள்ள டொயினை இதில் கொடுத்து எடுத்துக்கிடலாம். பாருங்கள், இப்படி ரவுண்டாக வரும். இப்படி ரவுண்டாக தான் நமக்கு கிடைக்கும். இனி இதில் நம்ம இந்த டொயினை இந்த பக்கத்து பாசிக்கு கொண்டு வரணும். ஏன்னா இந்த ரெண்டு பாசிலையும் உள்ளே கொடுத்து எடுக்கணும். உள்ளே கொடுத்து எடுத்துடலாம். இப்படி தான் உள்ளே கொடுத்து எடுத்துட்டு சென்டருக்கு கொண்டு வரணும். கொடுத்து எடுக்கும்போது இதே மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்போ ரெண்டு கரையிலையும் ரெண்டு சைட்லேயும் மூணு மூணு பாசி இருக்குது. இப்போ இதில் இந்த சைடில் ஒரு வெள்ளை பாசி போட்டுடலாம். அதுக்கு தான் இந்த வெள்ளை பாசி எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டுட்டு இதை இப்படி கொண்டு வந்துடணும். கொண்டு வந்துட்டு இனி நம்ம என்ன செய்யணும், இந்த இப்போ இந்த பக்கத்தில் இந்த பாசி இந்த டொயினில் இங்கே இந்த பக்கமாக பார்த்துருக்கு. நம்ம இந்த பாசியை இந்த பக்கமாக கொண்டு வரணும். அப்போ தான் நமக்கு அடுத்த பாசி போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் இதே மாதிரி தான் கொண்டு வரணும். ரெண்டு பாசிலேயும் தான் நடுவில் அந்த பக்கமும் இந்த பக்கமும் டொயின் இருக்கணும். இதே மாதிரி தான் கொண்டு வரணும். பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். நடுவில் பாசி. இப்போ இந்த பாசிக்கு சைடில் டொயின் ரெண்டும் வந்தாச்சு. நம்ம இனி அடுத்த லைனுக்கு போயிடலாம்.
அடுத்த லைனுக்கு போகும்போது நம்ம இதில் என்ன செய்யணும், ஒரு சிவப்பு பாசி, ஒரு சிவப்பு, ஒரு கிரே கலர் போடணும். முதல் லைனுங்கும்போது நமக்கு மூணு பாசி போடணும், ஒரு கிரே கலர், அடுத்தால ஒரு சிவப்பு. இதே மாதிரி போட்டுட்டு இந்த சிவப்பு பாசிக்குள்ளே அடுத்த பக்கத்தில் இருக்க ட்ரோயினை எடுத்து இப்படி உள்ளே விட்டு எடுத்துடலாம். பாருங்கள் எப்படி கிடைக்கும், இப்படி வரும். ஒரு லைனில் இந்த மேலே எல்லாம் நம்ம இப்படி சுற்றி வரும்போது மேலே உள்ள ஆறு பாசியும் கிரே கலரில் தெரியணும். இப்போ நம்ம அடுத்த லைன் போடுறதுக்கு இந்த பக்கத்தில் இருக்க ட்ரோயின் உள்ளோடி இதை கொடுத்து எடுத்துக்கிடலாம். எடுத்துட்டு இப்போ இந்த ட்ரோயினில் ரெண்டு பாசி போடணும். ரெண்டு பாசியே ரெண்டு பாசியில் முதல் பாசி சாரி முதல் பாசி கிரே கலர் போடணும். அதுக்கு பிறகு தான் ரெட்டு போடணும். ரெட்டில் தான் நம்ம இதை கொடுத்து எடுக்கணும். இப்படி தான் வரணும். பாருங்கள் இப்படி வரும். மேலே வர்றது எல்லாமே இந்த கிரே கலர் வரணும். பாருங்கள் இதே மாதிரி தான் இருக்கும். இப்படி நான் மறுபடியும் இந்த பாசிக்குள்ளோடி கொடுத்து எடுத்தாச்சு. இனி இந்த டோயினில் முதல்ல போடக்கூடியது கிரே போடணும். அடுத்தது ஒரு சிவப்பு கலர் பாசி இப்படி போட்டுட்டு இதே மாதிரி தான் ரவுண்டாக பண்ணி எடுக்கணும். இனி இதுக்குள்ளோடி மறுபடியும் இந்த ப டொய் பாசிக்குள்ளோடி இந்த டொயினை கொடுத்து எடுத்துட்டு அடுத்தால இதில் ஒரு கிரே கலர் ஒரு ரெட்டு இப்படி போட்டு போட்டு இதே மாதிரி இதில் ஆறு பாசி இருக்கணும். அப்படி எடுத்துகிட்டு வரணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சு பாசி போட்டாச்சு. இப்போ அஞ்சு போட்டோம். இப்போ நம்ம இந்த பாசிக்குள்ளோடி கொடுத்து எடுத்துகிட்டு இந்த பாசிலையும் கொடுத்து எடுத்துகிட்டு ஒரு பாசி தான் போடணும். அப்போ அதோடு போட்டதோடு அந்த லைன் முடிஞ்சிடும். இது உள்ளேயும் போட்டுட்டு இந்த பாசிக்குள்ளேயும் கொடுத்து எடுக்கணும்.
எடுத்துட்டால் இப்படி வரும் பாருங்கள், எப்படி கிடைக்கும். இனி இதில் ஒரு பாசி இந்த கிரே கலர் மட்டும் போட்டு நம்ம முடிச்சிடலாம். பாருங்கள், எல்லாம் போட்ட பிறகு இப்படி தான் இருக்கும். இந்த பக்கத்தில் மூணு மூணு பாசி இப்படி டபிள்யூ டபிள்யூவாக வரும். மூணு மூணு பாசியாக வரும். மேலே அஞ்சு ஆறு பாசி கிரே கலரில் இருக்குது. இனி நம்ம எல்லாமே கிரே கலரில் தான் போட போகிறோம். நம்ம அதில் அந்த அம்மியில் எத்தனை பாசி போட்டு வச்சுருக்கோம், இதில் ஒன்பது இருந்து நம்ம அதே மாதிரி இப்போது இது ரெண்டு லைன் வந்திருக்கு. இந்த பாருங்கள், ஒரு பாசியில் நமக்கு இப்போ அந்த ஒரு பாசி தான் தெரியுது. அதனால் இதே மாதிரி இன்னும் எட்டு வர்றது மாதிரி போடணும். போட்டுட்டு வாங்க. இதே லைனில் தான் இந்த க இதே கலர்லேயே தான் நம்ம போட போகிறோம். ஃபுல்லாக இதே தான் வரணும். நீளமாக எட்டு லைன் போடணும். போட்டுட்டு அதுக்கு பிறகு முடிக்கும்போது காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எட்டு லைன் போட்டு வந்தாச்சு. இனி நம்ம இதில் போடக்கூடியது எல்லாமே சிவப்பு கலர் பாசி தான் போடணும். இப்போ இதில் ஒரு பாசி உள்ள டொயின் இருக்குது. இதில் மூணு பாசி சிவப்பு போடணும். போட்டுட்டு நம்ம இங்கே ஆரம்பித்த மாதிரியே இந்த வெள்ளை கலர் பாசியும் போட்டு நம்ம முடிக்க போகிறோம். அதுக்குள்ளே அது இதில் கொஞ்சம் டைட்டு பாருங்கள், இப்படி அமுக்குனா அமுங்குது. அதனால் கொஞ்சம் டைட்டாக இருக்கிறதுக்காக இதே மாதிரி அட்டையை தான் எடுத்து நான் இப்படி உருட்டி எடுத்து செல்லோ டேப் சுற்றி வச்சுருக்கேன். பாருங்கள், இதை தான் இப்படி உருட்டி இந்த செல்லோ டேப் வெள்ளை கலரில் இதே கண்ணாடி மாதிரி இருக்க டேப்பை இப்படி சுற்றி ஒட்டி வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு கழுகு இது அழுக்காயிட்டு கழுவணும் அப்படின்ட்டு இருந்ததுன்னா நமக்கு இந்த தாள் வந்து கோந்து போகாது. அதுக்காக பாருங்கள் இப்படி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி உருட்டிட்டு செல்லோ டேப் ஒட்டி வச்சுருக்கேன். இதை தான் இப்போ உள்ளே வைக்க போகிறேன். இப்படி அமுக்கி வச்சிடலாம். கரெக்டாக முதல்ல அட்டை வெட்டும்போது இந்த அளவை அளந்து பாருங்கள், அட்டை வெட்டும்போது இந்த அளவை அளந்துக்கிடணும். அளந்துட்டு அட்டை வெட்டிட்டு மேலே டேப் சுற்றிடலாம். பாருங்கள், இப்படி வச்சுட்டு இனி நம்ம இதை ஃபினிஷ் பண்ண போகிறோம். நான் சிவப்பு கலர் பாசி போட்டுட்டு வெள்ளை கலரும் போட்டுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ நான் போட்டு முடித்தாச்சு. முடிச்சுட்டு இப்போ இந்த சிவப்பு கலர் பாசியும் போட்டு இதில் வந்து முடிஞ்சுது. இப்போ வெள்ளை கலர் பாசி இதுக்குள்ளோடி போட்டு வெள்ளை கலர் பாசி டொயினில் போட்டுட்டு அதுக்கு பிறகு இந்த சைடில் மூணு பாசியும் விட்டுட்டு இதுக்குள்ளோடி போட்டு கொடுத்து எடுத்திருக்கேன். இனி நம்ம இந்த பாசியை இங்கே வர கொண்டு வந்துடலாம். இதை இப்போ இப்படி கொடுத்து எடுத்தாச்சு. இனி இதையும் அதே மாதிரி இந்த பக்கத்தில் இருந்து இப்படி கொண்டு வரணும். இது இப்படி வந்திருக்கும். இதை இப்படி கொண்டு வந்து இதில் போட்டு சொட்டை போட்டு முடிச்சிடலாம். இப்போ நம்ம ஒவ்வொரு பாசிக்குள்ளேயோடையாவது போட்டு போட்டு எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம முதல்ல ஆரம்பிக்கும் போது ஆறு பாசி போட்டு ஆரம்பித்தோம், அந்த லுக் வரும். பாருங்க, நான் தான் இப்போ ஒவ்வொரு பாசிக்குள்ளாடியும் இப்போ போட்டு போட்டு எடுக்கிறேன். அப்போ தான் அந்த ரவுண்ட் வரும். போட்டு எடுத்துகிட்டு முடிக்கணும்.
கொஞ்சம் டைட் பண்ணிக்கிடலாம். பாருங்கள், டைட் பண்ண பண்ண அந்த ரவுண்ட் வருது பாருங்கள். ரவுண்ட் பண்ணியாச்சு. இப்போ இந்த டொயினும் அது பக்கத்தில் தான் இருக்குது. நல்லா டைட்டாக ஆக்கிக்கிட்டு இதில் சொட்டை போட்டுடலாம். அம்மி ரெடி ஆயாச்சு. அம்மி இல்லை, சாரி, குழவி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இங்கே நாட் போட்டுட்டு இது வரையிலையும் சொருவி எடுத்துகிட்டு இப்போ நான் கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். கட் பண்ணிடலாம். கட் பண்ணியாச்சு. இப்போ அம்மி குழவி ரெடி ஆயாச்சு. பாருங்கள், அப்படியே அழகாக அரைக்கலாம். இந்த அளவு மட்டும் கரெக்டாக அளந்துக்கிட்டு இதே மாதிரி போடுங்க. அப்போ தான் நமக்கு மேட்சாக கிடைக்கும். அல்லது நம்ம கூடுதல் குறவு போட்டோம்னா அம்மி வெளியே வந்துடும். அப்போ இந்த கலர் ரெண்டு சிவப்பு கலர் ரெண்டுமே வெளியே போயிடும். அப்போ பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. இப்போ நல்லாயிருக்கு பாருங்கள், அழகாக இருக்குது. அம்மி ரெடி ஆயாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.